வணக்கம். கே பாலச்சந்தர் சாரோட ஒரு படத்தை பத்தி, அவருடைய கதை வசனத்துல வந்த ஒரு படத்தை பத்தி தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அரசாங்க உத்தியோகத்துல வேலை பார்த்துட்டு பல நாடகங்கள்லாம் போட்டுட்டு இருந்த பாலச்சந்தர் சார் ஒரு கட்டத்துல திரைத்துறைக்கு வராரு. சத்யா மூவிஸினுடைய தெய்வத்தாய் படத்துல வசனம் எழுதுகிற வாய்ப்பு அவருக்கு கொடுக்கப்படுது. அதற்கு பிறகு ஒரு கேப்புக்கு அப்புறம் நீர்க்குமிழி அப்படிங்கிற படத்தை தய டைரக்ட் பண்றாரு. அந்த படத்துல அதுக்கு அடுத்தாப்புல ஒரு கேப் விழுது. சர்வர்சுந்தரம் அப்படிங்கிற படத்தை இவருடைய டிராமாவை அங்க படமா எடுக்கிறாங்க. ஏவிஎம் நிறுவனம் தான் அந்த படத்தை எடுக்கிறாங்க. அதற்கு அதை அடுத்து பார்த்தாக்க கிருஷ்ணன்பஞ்சு அப்படிங்கிற இரட்டை இயக்குநர்கள் தான் சர்வர்சுந்தரம் படத்தை டைரக்ட் பண்றாங்க. கதை வசனம் எழுதுகிற பொறுப்பு பாலச்சந்தர் சார்கிட்ட விட்டுருக்காங்க. ஒருவேளை இவர் எப்படி டைரக்ட் பண்ணுவாருன்னு தெரியல, அதனால நம்ம இந்த படத்தை வாய்ப்பு நம்ம வழக்கம் போல நம்ம ஆஸ்தான டைரக்டர்கள்ல ஒரு டீமா இருக்கிற கிருஷ்ணன் பஞ்சுக்கு கொடுத்துருவோன்னு ஏவிஎம் முடிவு பண்ணிட்டாங்க போல. அதனால அதற்கு அடுத்து அவருடைய டிராமாவை படமாக்குனாங்க ஏவிஎம். அதற்கு பாலச்சந்தரையே இயக்க வைத்தாங்க. அதுதான் மேஜர் சந்திரகாந்த். சரி, சர்வர்சுந்தரம் அப்படிங்கிற திரைப்படத்துல நாகேஷை தவிர வேறு யாருமே நடிச்சிருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர். ஆஹ் அந்த படத்துல ஒவ்வொரு காட்சிகளையும் இன்னைக்கு எடுத்து பார்த்தாலும் இந்த படத்தை பாலச்சந்தர் தான் டைரக்ட் பண்ணாரு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அதற்கு காரணம் அந்த வசனங்களுடைய தெரிப்பு தான், வசனங்களுடைய பஞ்சு தான், வசனத்தினுடைய ஆரம்பம் முடிவு அதுதான். இந்த படத்துல நான் ரசித்த காட்சிகள் பல இருக்கு. படத்துல இருக்கிற எல்லா காட்சிகளையுமே நான் ரசிச்சு தான் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு கட்டத்துல நம்மளை அழ வச்சிருவார் பாலச்சந்தர் சார் ஒரு இடத்துல. படத்துல நாகேஷோட பேரு சுந்தரம். சுந்தரம்னா அழகுன்னு அர்த்தம். ஆனா நாகேஷ் தனக்கு அழகு இல்லை அப்படின்னு எல்லாராலையும் புறக்கணிக்கப்படுகிறவராக, எல்லாரும் புறக்கணிச்சிருவாங்களோ அப்படின்னு நினைக்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை கொண்ட அழகில்லாதவன் அப்படின்னு இருக்கிற ஒரு கேரக்டர். அவர் படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்கல, பெரிய கலைஞராகணும்னு ஆசைப்படுறாரு, நடக்கல. அவர் ஒரு ஹோட்டல்ல சர்வரா வேலை பார்க்கிறாரு. சர்வரா வேலை பார்க்கிறோம்னு சொன்னாக்க அம்மாவுக்கு வருத்தமா இருக்குமே, வாழ்ந்துகிட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்களாச்சே நாம அப்படின்ட்டு அந்த விஷயத்த மறைக்கிறாரு. அந்த ஹோட்டல்ல கிளர்க்கா இருக்கேன், கணக்க கணக்கன கணக்கரா இருக்கேன் அப்படி இப்படின்னு ஒரு பொய்ய அம்மாட்ட சொல்லிடுறாரு. அப்ப நாகேஷுடைய நண்பர் முத்துராமன் ராகவன்கிற கேரக்டர் அவர் வந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து பார்த்தாக்க அம்மாவை பார்க்குறாரு. அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா அப்படி இப்படிலாம் பேசிட்டே இருக்காரு. இவர் போய் இப்படி நகர்ந்திருக்கிற சமயத்துல சாதாரணமாக பேசிட்டு இருக்கும்போது எனக்கே ஷாக்கு தாம்மா, எப்படிப்பட்ட ஒரு குடும்பம் நீங்க, சுந்தரத்தை வந்து ஒரு சர்வர் ட்ரெஸ்ஸோட நான் பார்த்தப்ப வேதனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவார். சர்வரா நம்ம பையன் அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சி ஆயிடுவாங்க SN Lakshmi அம்மா. தமிழ் சினிமாவில் SN Lakshmi அம்மா ஒரு தனித்துவம் வாய்ந்த மகா கலைஞர் அப்படின்னு தான் சொல்லணும். SN Lakshmi அம்மாவை கடை அவருடைய கடைசி காலங்கள்லாம் கமலஹாசனை போல, ஏன் தமிழ் சினிமாவில் கமல் அவர்களை போல SN Lakshmi அம்மாவை அட்டகாசமான கேரக்டர்கள் கொடுத்து பயன்படுத்திக்கிட்டவங்க யாருமே இல்லைன்னு தான் சொல்லணும். பாலச்சந்தர் சார் அது மாதிரி பயன்படுத்தியிருக்காரு. அந்த SN Lakshmi அம்மா தான் நாகேஷோட அம்மா கேரக்டர். அவங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடும். நான் சர்வர் வேலை பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சி, இதை நம்மள்கிட்ட மறைச்சிட்டானேங்கிற ஒரு கோபம், இது எல்லாமா இருக்கும். அதுக்கப்புறமா முத்துராமன் கிளம்பிடுவார். நாகேஷ் வருவார். நாகேஷ் வந்தோடனே கட்டுப்பில் இருப்பாங்க அவங்க அம்மா. அப்போ அம்மா எனக்கு பாத்தியாம்மா அவனை இதுமா அப்படி அப்படின்னு. நீ எங்கடா வேலை பார்க்குற? ஹோட்டல்லம்மா. என்னடா வேலை பார்க்குற? கணக்குமா. பொய் சொல்லாதடா. இல்லைம்மா, என்கிட்ட பொய் சொல்கிற நீனு, பொய்யெல்லாம் வேற சொல்ல ஆரம்பிச்சிட்டியா நீனு? உனக்கு எவ்வளோடா சம்பளம் கோ ஹோட்டலில்? ஐம்பது ரூபாம்மா. ஆனால் நூறுரூவான்னு எப்படிடா சொன்னேன்? பாக்கி பணம் ஐம்பது ரூபா எப்படிடா கிடச்சிது உனக்கு? ஆ, அங்கே சர்வர் தானே வேலை பார்க்குற நீனு. ஆ, எட்டா நீ பொய் சொல்லியிருக்கீல அண்ணா, பாக்கி ஐம்பது ரூபா கூடுதலாக உனக்கு எப்படிடா கிடச்சிது? திருடினியா? அம்மா நான் திருடலம்மா. பொய் சொல்ல ஆரம்பிச்சவன் திருடவும் செய்வ. இல்லைம்மா, நீ வருத்தப்படக்கூடாது, நான் சர்வராக வேலை பார்க்கறது உனக்கு வருத்தமாக இருக்குமே தாம்மா சொல்லலை. அப்போ அப்பா இந்த ஐம்பது ரூபா கூட ஏது? உன்கிட்ட சொன்னால் வருத்தப்படுவேன், அதனால தான் சொல்லலாமா. இது மாதிரி மத்தியானம் எனக்கு டைம் ஃப்ரீ டைம் கிடைக்கும் கொஞ்சம் நேரம், அந்த நேரத்தில் ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொண்டு போய் கொடுப்பேன், அதில் வர காசுமா அது அப்படின்னு நாகேஸ்வரர். நீ பொல் நீ பொய் சொல்லிட்டேங்கிற வலியை விடவாடா இது பெரிய வலியும் வேதனையும் எனக்கு தரப்போகுது அப்படின்னு SN Lakshmi அம்மா சொல்லுவாங்க. இருந்தாலும் நீ எனக்கு பொய் சொன்னதை என்னால் ஏற்றுக்கவே முடியல, அதனால நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன். அம்மா பேசுங்கம்மா, நீ என்கிட்ட பேசலைனாக்கா வேற யாருமே என்கிட்ட பேசுறதுக்கு இருக்காங்க அப்படின்னு கேட்பார். அம்மா பேசுமா அப்படின்னு. அம்மா பேசலைனாக்கா நான் உட்கார மாட்டேம்மா. அம்மா பேசலைனாக்கா நான் நிற்க மாட்டேம்மா. அம்மா பேசலைனாக்கா நான் சாப்பிட மாட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார். இது எல்லாமே காமெடியான விஷயமாவே பாலச்சந்தர் சார் வந்து எழுதியிருப்பார். இது அம்மா பசிக்குதுமா சாப்பாடு போடுமா ஆன்னு. அதெல்லாம் ஒன்றும் முடியாது. ஆய் அதான் பேசிட்டியே அப்படின்னு நாகேஷ் சொல்லுவார். அப்படியே உம்முன்னு அவங்க இருப்பாங்க.
பேசுமா, பேச மாட்டேடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உம்முன்னு அப்படியே முகத்தை திருப்பிக்குவாங்க. ஆமாம், நான் ஒரு பொய் சொன்னதுக்கு நீ என்னமோ கோச்சிக்கிற, நீ தான் என்கிட்ட பொய் சொல்லியிருக்க அப்படின்னு நாகேஷ் சொல்லுவார். உடனே அவங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடும். நான் எங்கடா பொய் சொல்லியிருக்கேன் உன்கிட்ட, நான் என்னைக்கு உன்கிட்ட பொய் சொல்லியிருக்கேன் அப்படின்னு எஸ் என் லட்சுமி அம்மா கேட்பாங்க. இது வரைக்கும் காமெடியாவே இருக்கிறது டக்குன்னு ஒரு சீரியஸ்னஸ்க்கு அந்த டயலாக்கு அந்த காட்சி மாறும். ஆமா, நீ என்னைய எத்தனை நாள் என்னைய பார்த்து என் அழகு, என் ராஜாவே அப்படின்னு என்னை எவ்வளவு அழகுன்னு நீ கொண்டாடிட்டே இருந்திருக்க. நீ உண்மையை சொல்லு, நான் அழகானவனா இருக்கேன், நீ எத்தனை தடவை நீ பொய் சொல்லியிருக்க அப்படின்னு சொன்ன உடனே நீ எப்பவுமே எனக்கு அழகன்தான்டா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாக்கார கதாபாத்திரம் சொல்லும். நம்மளை அறியாம சிரிக்கவும் செய்வோம், கைத்தட்டவும் செய்வோம், அழவும் செய்வோம். இப்படி ஒரு எல்லா ஒரு மனித உணர்வுகள் மொத்தத்தையுமே நமக்கு தரத்துக்கு வந்து பாலச்சந்தர் அப்படிங்கிற ஒரு படைப்பாளியால தான் முடியும். நாகேஷ் அப்படிங்கிற ஒரு ராட்சச நடிகனால தான் முடியும். அந்த காட்சியை கொஞ்சம் தயவு செய்து பாருங்க. முத்துராமன் பேசிட்டு முடிச்சுட்டு போயிடுவாரு. அதுக்கப்புறம் எஸ் என் லட்சுமி அம்மாவுக்கும் நாகேஷ்க்கும் உண்டான டயலாக் வெர்ஷன் எல்லாமே காமெடியிலே போயிட்டு இருக்கும். தடக்குன்னு ஆமா நீ தான் பொய் சொன்ன அப்படின்னு ஒரு சீரியஸ்க்கு மாறும். டக்குன்னு நீ என்னை எத்தனை தடவை அழகன்னு சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லும்போது அது பொய் தானம்மா அப்படின்னு நாகேஷ் சொல்லும்போது நாகேஷ் கேரக்டர் மேல நமக்கு ஒரு பரிதாபம் ஏற்படும். ஏ எனக்கு எப்போதுமே என் புள்ள அழகுதாண்டா அப்படின்னு சொல்லும்போது அந்த தாய்மையை பார்த்து நமக்கு ஒரு கண் கலங்கிடுவோம். நாகேஷுடைய கதாபாத்திரத்தை பார்த்து நமக்கு கண் கலங்கிடுவோம். ஆனா சிரிச்சுக்கிட்டே கை தட்டிட்டு இருப்போம். இதுதான் பாலச்சந்தர் டச். வணக்கம்.